வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் கந்தன் நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை சொல்ல காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த இரவில் அப்படி காத்திருந்து உனக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டிய அவசியம் கந்தனுக்கு என்ன வந்தது என்று தானே யோசிக்கிறாய். என் குழந்தையே, காரணம் இருக்கின்றது. உன் அப்பன் நான் உன் முன்னால் வந்து நிற்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை நான் என்னவென்று உனக்கு உணர்த்துவதற்கு தயாராக இருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு மனிதனிடத்தில் எவ்வளவு பணம் இருக்கட்டும், எவ்வளவு சொத்து சுகம் இருக்கட்டும், எவ்வளவுதான் செல்வம் குவிந்து கிடக்கட்டும், ஆனால் ஒருபொழுதும் அவனிடத்தில் இருக்கின்றதை வைத்து நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதும் விலைக்கு வாங்க முடியாது. அதில் முதலாவது விஷயம் அன்பு. அன்பை பணத்தை கொடுத்து ஒரு பொழுதும் வாங்கிவிட முடியாது. ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் ஒரு பொழுதும் எந்த ஒரு பணத்தினாலும் வாங்கிவிட முடியாது. கனவுகளை நாம் எந்த ஒரு பணத்தினாலும் நாம் நமக்கு தகுந்தது போல மாற்றிவிட முடியாது. காதல் எப்பொழுதும் நமக்கு வாய்த்தது போலத்தான் கிடைக்கும். நிறைவு, மன நிறைவு என்பது அவரவர் எண்ணங்களை பொறுத்தது. நேரத்தை ஒருபொழுதும் விலைக்கு வாங்கிவிட முடியாது. வராத தூக்கத்தை உன்னால் ஒருபொழுதும் விலைக்கு வாங்கிவிட முடியாது. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பாடங்களையும் அனுபவங்களையும் சொல்லிக் கொடுக்கின்றது. இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ நினைப்பவர்கள் என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து அவர்களுக்கு வேண்டியதை அவர்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள். என் குழந்தையே, இந்த உலகினில் மிக உயரம் இந்த மனிதனினுடைய சிறு இதயம்தான். நினைவுகள் பல சுமக்கும். நிஜத்தினில் எது நடக்கும் என்று தெரியாமல் அது அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நமக்கான விஷயங்களில் கவனம் செலுத்தினால் நம்முடைய மனது நாம் சொல்வதையெல்லாம் நிச்சயமாக கேட்டு தெரிந்து கொள்ளும் என்பதனை மறந்து விடாதே. அதிகமாக யோசித்தால் அமைதியை இழந்து விடுவாய். அதிகமாக எதிர்பார்த்தால் சந்தோஷத்தை இழந்து விடுவாய். அதிகமாக பேசினால் உன்னுடைய மரியாதையை இழந்து விடுவாய். அதிகமாக நம்பினால் நீ எல்லாவற்றையும் இழந்து விடுவாய். நடப்பது நடக்கட்டும், இருப்பவர்கள் இருக்கட்டும், கடவுளோ காலமோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக உனக்கு நல்ல பதில் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, எப்பொழுதுமே பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்பவர் மனிதரே இல்லை. கடிந்து கொள்வது இல்லாதவன் என்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் நினைத்துவிட முடியாது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்.
சண்டைகள் இல்லாமல் வாழ்பவர்கள் எந்த வாழ்க்கையிலும் எந்த ஒரு அனுபவத்தையும் பெற்றுவிட முடியாது. அன்பை பொழியாத பெற்றோர்களும் இல்லை, தொல்லை தராத பிள்ளைகளும் இல்லை. உன்னை முழுமையாக புரிந்து கொண்டால் அவர்கள் உறவினர்களே அல்ல, புரிந்து கொள்ளாமல் ஏற்பவர்கள் உண்மையான நண்பர்கள். மனிதர்களை காயப்படுத்தி விட்டால் அவர் கடவுளே இல்லை. இதுதானே நாம் சொல்கின்ற வாழ்க்கை நியதி. ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் தெய்வமே இல்லை என்று சொல்லி புலம்புகிறோம் அல்லவா? இனிமேலாவது இது போன்ற விஷயங்களை எல்லாம் விடுத்து, இது போன்று உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் விடுத்து, உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு இருந்து நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ உண்மையாக உணர்ந்திட தயாராக இரு. அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்றும் என்றென்றும் உன்னை காக்க. இந்த கந்தன் நான் இருக்கின்றேன் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு விரும்பியதை நடத்த. இனி எப்பொழுதும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த நிலையிலும் அப்பன் உன்னை தவிர்க்க மாட்டேன். உனக்கு வரவேண்டிய விஷயங்களும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களும் என்னாலும் உனக்கு உண்மையாகவே கிடைப்பதை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நீ இழந்தது ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக மீட்டெடுக்க முடியும். நீ ஆசைப்படுவது அத்தனையும் சரியாக உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும். கந்தன் சொல்வது போல என் பிள்ளை, நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் நாளைய விடியல் தேய்பிறை சஷ்டியினுடைய விடியல் அல்லவா? இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய விடியல் அல்லவா? அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாளைய விடியலில் கண் விழித்ததும் ஓம் சரவணபவ என்று சொல்லிவிட என் குழந்தை மறக்காதே. அப்பன் நிச்சயமாக முதலில் உன்னைத்தானே தேடே ஓடோடி வருவேன். உன்னை அவமானப்படுத்தி விட்டார்களே என்று வருந்தாதே. நீ யார் என்று உனக்கு காட்டுவதும் அவர்கள் யார் என்று உனக்கு புரிய வைப்பதும் இந்த அவமானம் மட்டும்தான். இந்த விஷயங்கள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களையும் என்னவென்று கற்றுக் கொடுக்கின்றது. நிச்சயமாக இனி என்னாலும் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெறும் பொழுது நீ விரும்பியபடி அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, இவன் எப்படி வாழ்ந்து விடுவான் பார்க்கலாம் என்று மற்றவர்களிடம் பல வசனங்களை பேசி உன்னை சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள் சில மனிதர்கள். இது நீ அறியாமல் இல்லை, ஆனால் நீ தெரிந்து கொள்ளவில்லை என்பது போலத்தான் இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறிவிடக்கூடாது.
நீ உன்னை மாற்றவும் விடவும் கூடாது. முகம் எது முகமூடியது என்று தெரியாமல் தான் பழகி கொண்டிருக்கிறாய். அதனால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாகவும் கவனமாகவும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் நீ தடுமாறி விடாமல் உனக்கான விஷயங்களை நிச்சயமாக நீ பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, காது கொடுத்து கேட்காதவர்களிடத்தில் எதையும் வாய் கொடுத்து பேசாதே. நீ பேசுகின்றதை அவர்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்றால் என் குழந்தை எப்பொழுதுமே எதையும் நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உனக்கான வெற்றியையெல்லாம் நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இருந்து விட்டால் அது போதும். இந்த உலகத்தில் இறைவனை தவிர வேறு யாருக்கும் அடிபணிந்து செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீ உதவி செய்த நபர் உன்னிடத்தில் நன்றி உணர்வோடு இல்லை என்றால் அப்படிப்பட்ட நபர்களிடத்தில் நீ ஒருபொழுதும் நன்றியை எதிர்பார்க்காதே. இது எந்த வகையிலும் உனக்கு பலனை கொடுக்காது. தேவையில்லாத உன்னுடைய நேரத்தை தான் அது வீணடித்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நேரங்களையும் சூழ்நிலைகளையும் வீணடிக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நீ கலங்காதே. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ செய்த உதவிக்கு எந்த ஒரு மரியாதையையும் யாரிடத்திலும் எதிர்பார்க்காதே. எதையும் எதிர்பாராமல் எந்த கைமாறும் கருதாமல் நீ செய்த உதவி தெய்வத்தின் அருளால் நல்லதொரு தெளிவை கொடுக்கும். தெய்வத்தின் அருளால் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் என்ன நடந்தாலும் தெய்வம் உனக்கு துணை நிற்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு தெய்வம் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, ஒருவர் நமக்கு செய்கின்ற துரோகத்திற்கு நிச்சயமாக அவர்களுக்கான சரியான பதிலடியை தெய்வம் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எதையும் தெய்வம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் அதன் முடிவானது மிக பெரிய அளவிலான கஷ்டங்களை அவர்களுக்கு கொடுக்கும். செய்த பாவத்திற்கும் துரோகத்திற்குமான பலன்களை நிச்சயமாக அவர்களுக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தாலும் இந்த சூழ்நிலைகளை என்னவாக மாற்றியிருந்தாலும் கந்தன் உன் வாழ்க்கையில் நாளைய சஷ்டியின் விடியலில் நிச்சயமாக இருக்கிறேன் என்பதனை மறக்காதே. அப்பன் சொல்ல வேண்டிய விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டிய பல விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லா நேரத்திலும் உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை தேடி வந்து உனக்குரிய மாற்றத்தை நிச்சயமாக உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் என்றும் உன் அப்பனாக உன்னை தேடி வருகின்ற நேரம் உனக்கு வேண்டிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான சரியான பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும். அதற்கு உன் அப்பன் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை மறக்காதே. கந்தனிருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றிகள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கட்டும்.
வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் நான் இருந்து நடத்துவதை ஒரு பொழுதும் உனக்கு நடத்தி கொடுக்காமல் செல்ல மாட்டேன். இனி எந்த நேரத்திலும் கந்தனின் நாமம் உன் நாவினில் எப்பொழுதும் உச்சரிக்கும் பொழுது சட்டென்று அடுத்த நொடியே அப்பன் உன் அருகில் வந்து நிற்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் அப்பனின் அன்புக்கும் இந்த வாழ்க்கைக்கும் உனக்கான நெருங்கிய தொடர்பு நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கான பலனை கொடுக்க வரும் என்பதனை நீ புரிந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.